வணக்கம். நம்ம ஏற்கனவே ராகு கேது சூரியன்லாம் பற்றி பார்த்தோம். இந்த ராகு கேதுவை பற்றி சொல்லும்போது ஒரு சின்ன விஷயம் விட்டு போச்சு. என்னென்னா, எல்லா கிரகமுமே சூரியனை பிரதட்சணமாக சுற்றிட்டு வரும், இன்க்ளூடிங் பூமி, இன்க்ளூடிங் எர்த்து வந்து பிரதட்சணமாக சுற்றி வரும். இந்த ராகு கேது மட்டும் அப்பதட்சணமாக சுற்றும், அதாவது ஆன்டி கிளாக் வைஸ். மற்ற கிரகம்லாம் கிளாக் வைஸில் சுற்றும், இவர் மட்டும் ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றுவாங்க. இப்போ உதாரணமாக மற்ற கிரகம்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ மேஷத்தில் இருந்ததுன்னா அடுத்தது ரிஷபத்துக்கு போகும், மிதுனத்துக்கு போகும், கடகத்துக்கு போகும், இப்படி வரிசையாக ஆர்டராக போயிட்டுருக்கும். ஆனால் இந்த ராகு கேது மட்டும் ரிவர்ஸில் போகும். இப்போ மேஷத்தில் இருந்தால் அது ரிஷ ரிஷபத்துக்கு போகாது, அப்படியே மீனத்துக்கு போயிடும். ஒன்றரை வருஷம் கழித்து ரிஷ மீனத்தில் இருக்கும், திருப்பி ஒரு ஒன்றரை வருஷம் கழித்து கும்பத்துக்கு போயிடும். இது வந்து அதோட மூமெண்ட், அது ரிவர்ஸில் தான் சுற்றும். ஏன்னா நிழல் இல்லையா, அதனால் ஆப்போசிட் சைடில் தான் அது வந்து சுற்றிட்டு வரும். அதே மாதிரி சூரியனை பற்றி பார்த்தோம். சூரியன்லேயும் பார்த்தா அவரோட ஆட்சி காலம் நம்ம வாழ்க்கையில் ஆறு வருஷங்கள். அதாவது சூரிய தசைன்னு சொல்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் சூரிய தசை வரும்போது ஆறு வருஷம் அவருடைய ஆட்சி காலம் இருக்கும். அவர் இருக்கிற இடம், இருக்கிற நட்சத்திர பாதங்கள், இதை வச்சு அந்த சூரியன் என்ன பண்ணுவார், நல்லது பண்ணுவாரா கெட்டது பண்ணுவாரான்னு நம்ம அப்புறமா டிசைட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பார்க்க வேண்டியது சந்திரன். சூரியனை எப்படி நம்ம தந்தைக்கு ஒப்பிட்டு சொன்னோமோ அந்த மாதிரி சந் சந்திரனை தாய்க்கு ஒப்பிட்டு சொல்லலாம். சூரியன் தந்தைன்னா சந்திரன் வந்து தாய். இது வந்து நம்ம பூமிக்கு அருகிலேயே இருக்கிற ஒரு பிளானெட், ரொம்ப சின்ன பிளானெட்டு. மற்ற கிரகங்கள்லாம் ஒப்பிடும்போது இது ரொம்ப சின்னது. அது வந்து பூமிக்கு அருகில் சுற்றிட்டு இருக்கு. பூமியை சுற்றும் அது. அது பக்க அருகில் இருக்கிறது மட்டும் இல்லை, பூமியை சுற்றிட்டு வரும். எப்படி பூமி வந்து சூரியனை சுற்றுதோ அந்த மாதிரி இந்த சந்திரன் வந்து பூமியை சுற்றும், சுற்றிட்டு வரும். இந்த சந்திரனுக்கு வந்து சுய ஒளி கிடையாது, சொந்தமாக அதுக்கு வெளிச்சம் கிடையாது. அதனால் இது சூரியனோட வெளிச்சம் தான் பிரதிபலிக்கும். அது எப்படின்னா, ஒரு பாதி வெளிச்சம் தான் அது கிடைக்கும், ஒரு பாதி இருட்டாக தான் இருக்கும். அந்த ஒரு பாதி வெளிச்சத்தை ரிஃப்ளெக்ட் பண்ணி தான் பூமி கொடுக்கும். அதான் ராத்திரியில் நமக்கு ஓரளவுக்கு வெளிச்சம் கிடைக்கிறது காரணமே அந்த ரிஃப்ளெக்ஷன் தான். அது சூரியனோட ஒளி ரிஃப்ளெக்ட் ஆகி வருது. இப்போ ஒரு நம்ம கண்ணாடியை எடுத்து ஒரு ஒளி இருக்கிற இடத்துல காமிச்சு அதை இன்னொரு இடத்துல ரிஃப்ளெக்ட் பண்ணோம்னா எப்படி போகுதோ அதே மெத்தடில் தான் சந்திரன் வந்து நமக்கு ஒளியை பிரதிபலிக்கிறார். அதனால் அது ராத்திரியில் நமக்கு அந்த ஒளி பயன் தருகிறது. இப்போ இந்த சந்திரனோட ஆட்சி காலம் பார்த்திங்கன்னா பத்து வருஷம்னு சொல்லலாம், டென் இயர்ஸ். இந்த டென் இயர்ஸில் சந்திரன் எங்கே இருக்கார், யாரோட பாதத்தில் இருக்கார், இதெல்லாம் வச்சு சந்திரனோட பலன் அந்த ஜாதகனுக்கு என்ன பண்ணுவார், நல்லதுக்கு பண்ணுவாரா கெட்டது பண்ணுவாரா, இதெல்லாம் நம்ம சொல்லலாம். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியதுன்னா, சந்திரன் வந்து மனசை குறிக்கிற ஒரு கிரகம். அதனால் வந்து மனசுன்னா மூன் is for மைண்டும்பாங்க. அதனால் மனசை வந்து அதான் ஆட்சி பண்ணுது.
அதுக்கு உதாரணமாக உங்களுக்கு புரியும்படியாக சொல்லணும்னா, ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவங்களாம் பார்த்திங்கன்னா அமாவாசை பௌர்ணமி அன்றைக்கெல்லாம் பெரிய ஆக்ரோஷமாக இருப்பாங்க. அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதே கஷ்டம். அதனால் அது ஏன்னா மூ சந்திரனால். ஏன்னா சந்திரன் வந்து அமாவாசை அன்றைக்கி இருட்டாக இருப்பார், அதே மாதிரி பௌர்ணமி அன்றைக்கி பவராக இருப்பார். அதனால் அந்த ரெண்டு நாளும் பார்த்திங்கன்னா அவங்க கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருப்பாங்க. இது வந்து ஒரு அடையாளம் தான். இது தவிர இன்னும் நிறைய இருக்குது. ஒரு குளிர்ச்சியான கிரகம்னு கூட சொல்லலாம். இதில் இன்னொரு வினோதம் என்னென்னா, இப்போ சூரியனும் சந்திரனும் ஒரே பாவத்தில் ஒன்று சேர்றாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு தேர்ட்டி டிகிரிஸ்குள்ளே ஒன்று சேர்ந்தாங்கன்னா அதான் நமக்கு அமாவாசைன்னு சொல்கிறோம். அதான் நமக்கு அமாவாசை. அதே மாதிரி ரெண்டு பேருமே ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி டிகிரிஸில் இருக்கான்னு வச்சுங்க. இப்போ உதாரணமாக மேஷத்தில் சந்திரனும் துலாத்தில் வந்து சூரியனும் இருந்தால் அது ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி டிகிரிஸ் கரெக்டாக. அப்படி வந்தால் அது பௌர்ணமி. அப்போது தேர்ட்டி டிகிரிஸில் இருக்கும்போது சந்திரன் இருட்டாயிடுறாரு நெருக்கத்தில் வரும்போது. அதே மாதிரி ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி டிகிரி வரும்போது பிரகாசமாயிடுறார். அதனால் அன்றைக்கி பௌர்ணமி. அது சில பேர் சொல்லுவாங்க, அமாவாசையில் பிறந்தால் கருப்பாக இருப்பான், பௌர்ணமியில் பிறந்தால் சிவப்பாக இருப்பான். அதெல்லாம் உண்மை இல்லை. ஏன்னா அமாவாசையில் பிறந்து சிவப்பாக இருக்கிறவனையும் நான் பார்த்துருக்கேன், அதே மாதிரி பௌர்ணமி பிறந்து கருப்பாக இருக்கிறவனையும் பார்த்துருக்கிறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒரு ஒரு குணாதிசயங்கள் உண்டு. குணாதிசயங்கள் உண்டு, அது அது எல்லாமே உண்டு அவங்களுக்கு. அவங்களுக்குன்னு கேரக்டர் உண்டு, அது உண்டு, கலர் உண்டு, தானியம் உண்டு, கல் அதிர்ஷ்ட கல்னு சொல்லணும், அதெல்லாம் உண்டு. அதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக பின்னாடி பார்க்கலாம். இப்போ முதல்ல நம்ம ஓரளவுக்கு கிரகம்னா என்ன அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் இது இனிஷியலாக தெரிஞ்சுக்கிறோம். இப்போ அடுத்தது நம்ம சபாகலத்தை பார்க்கலாம். Next week will meet.